வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது லங்காஸ்ரீயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் இடிந்து விழுந்த வரலாற்று சிறப்புமிக்க மந்திரிமனை, சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்துள்ள மஹிந்த ராஜபக்ஷவின் விவகாரம். போலீசாரால் தேடப்பட்டு வந்த சம்பத் மனம்பேரி நீதிமன்றில் சரணடைவு. ஜனாதிபதி அனுரகுமார நாட்டு மக்களுக்கு வழங்கியுள்ள புதிய வாக்குறுதி. குற்ற கும்பலிடம் பணம் வாங்கிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி பகிரங்கம். இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலத்தில் கடும் மழை, 15 பேர் உயிரிழப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் பெய்த மழை காரணமாக வரலாற்று சிறப்பு வாய்ந்த தொல்பொருள் சின்னமான மந்திரிமனையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்துள்ளது.
மந்திரிமனை யாழ்ப்பாண இராச்சியத்தின் தலைநகராக இருந்த நல்லூரில் அமைந்துள்ள ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கட்டிடமாகும். யாழ்ப்பாண ராசதானியை ஆண்ட சங்கிலிய மன்னனது மந்திரிமனை நல்லூரில் சட்டநாதர் சிவன் ஆலயத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. அந்த கட்டடம் உடைந்து விழும் நிலையில் காணப்பட்டிருந்ததால் அதற்கு முட்டுக்கொடுத்து கம்பிகள் நடப்பட்டிருந்தன. இதேவேளை மந்திரிமனையை புனரமைக்கும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இந்நிலையிலேயே இன்றைய தினம் பெய்த மழை காரணமாக மந்திரிமனையின் ஒரு பாகம் இடிந்து விழுந்துள்ளது. யாழ்ப்பாண ராசதானி காலத்திற்குரியதாக கருதப்படும் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்பொருள் சின்னமாக 2011ஆம் ஆண்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேறியமை இலங்கையில் மட்டுமல்லாது சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார்.
தங்காலை கால்டன் இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்ததன் பின்னர் அவர் தமது உத்தியோகபூர்வ முகப்புத்தக பக்கத்தில் இதனை பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் விடுதலை புலிகள் அமைப்பை தோற்கடிப்பதற்கு தலைமை தாங்கிய நாட்டின் ஐந்தாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கும் நிலையில் கொழும்பில் இருந்து வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாகவும் விமல் வீரவன்ச பதிவிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனக்கு வழங்கப்பட்டிருந்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து கடந்த 11ஆம் திகதி வெளியேறினார். மஹிந்த ராஜபக்ஷ தனது உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியாகி அவருடைய சொந்த ஊரான தங்காலைக்கு சென்றார். இதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ஷவை காண்பதற்கு தங்காலையில் அமைந்துள்ள அவரது கால்டன் இல்லத்திற்கு மக்கள் சென்றனர். மஹிந்த ராஜபக்ஷவின் சுக துக்கங்கள் குறித்து விசாரிப்பதற்காக அங்கு சென்ற மக்கள் அவருடைய காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிய சம்பவங்களும் இடம்பெற்றன. இந்நிலையில் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியேறிய மஹிந்த ராஜபக்ஷவிற்கு பலர் வீடு வழங்குவதற்கு முன்வந்ததாகவும் தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இவ்வாறான சூழ்நிலையில் மஹிந்த ராஜபக்ஷ தனது விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேறியமை இலங்கையில் மட்டுமல்லாது சர்வதேச அளவிலும் பேசுபொருளாக மாறியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் பேரில் தேடப்பட்டு வந்த சம்பத் மனம்பேரி இன்றைய தினம் வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றில் சரணடைந்துள்ளார்.
சம்பத் மனம்பேரி ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பில் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் மூலப்பொருட்களை உள்ளடக்கிய இரு கொள்கலன்களை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் பேரில் தேடப்பட்டு வந்தார். பாதாள உலக குழு தலைவர் கெஹல்பத்ர பத்மேவுக்கு சொந்தமானது என குறித்த கொள்கலன்கள் அடையாளம் காணப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த பின்னணியில் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் சம்பத் மனம்பேரி தேடப்பட்டு வந்தார். இதன்படி மித்தெனியவில் 2 கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக மனம்பேரி சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தனது கட்சிக்காரர் சம்பந்தப்பட்ட நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைய தயாராக இருப்பதாகவும் அவற்றில் படிக மெத்தமைட்டேன் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுவதாகவும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து மனம்பேரி சரணடைந்த பிறகு அவரது பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு போலீஸ் மா அதிபருக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதன்படி விசாரணை அதிகாரிகளுக்கும் இந்த உத்தரவுக்கு இணங்க அறிவுறுத்தப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பாக மனம்பேரியை கைது செய்ய தேடப்படுபவர் என்பதை முன்னிலைப்படுத்தி அவரது சட்டக்குழு தாக்கல் செய்த ரிட் மனுவை பரிசீலித்த பின்னர் நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
இலங்கையில் 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி போன்ற மற்றுமொரு பொருளாதார நெருக்கடி நிலை ஒருபோதும் ஏற்படாத வகையில் நாடு கட்டமைக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார்.
மத்திய அதிவேக வீதி வேலை திட்டத்தின் கடவத்தை முதல் மீரிகம வரையிலான பகுதியின் கட்டுமான பணிகளை மீள் தொடங்குவதற்கான ஆரம்ப நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி 2022ஆம் ஆண்டு தொடக்கம் 2023ஆம் ஆண்டு வரையில் நடைபெற்ற பொருளாதார நெருக்கடியும் அதனால் ஏற்பட்ட சமூக துயரமும் தற்செயலானவை அல்ல. அவற்றிற்கு பல முக்கிய காரணிகள் இருந்தன. ஒரு நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மை கட்டுமான பணிகள் மூலம் மட்டும் உருவாக்கப்படுவதில்லை, மாறாக பல்வேறு வழிகளில் உறுதிப்படுத்தப்படுகிறது. இலங்கையில் 2022 தொடக்கம் 2023 வரையான காலப்பகுதியில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி போன்ற பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஒருபோதும் ஏற்படாத வகையில் நாடு கட்டமைக்கப்படும். முழு பொருளாதாரமும் மக்களின் வாழ்க்கையையும் பெரும் சரிவை சந்தித்துள்ள இத்தருணத்தில் 2026ஆம் ஆண்டின் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக பொருளாதார நெருக்கடியை முடிவுக்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பலை சேர்ந்தவர்களிடமிருந்து சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரி அறவிடுவதை போன்று மாதம் மாதம் பணம் பெற்றுக் கொண்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பலை சேர்ந்தோர் பல அரசியல்வாதிகளுக்கு பல வழிகளில் பெரும் தொகையான பணத்தை வாரி வழங்கியுள்ளனர். மேலும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரி அறவிடுவது போல் மாதம் மாதம் பணம் பெற்றுக் கொண்டுள்ளனர். அத்துடன் சில அமைச்சர்கள் மாதம் மாதம் அவர்களை வீட்டுக்கு அழைத்தும் பெற்றுக் கொண்டுள்ளனர். இவற்றுக்கான அனைத்து தகவல்களும் வெளிவந்துள்ளன. திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பல்களை நாம் காணும் ஓர் அரசாங்கம் போல் வேறு ஓர் கருப்பு அரசாங்கத்தை நடத்தி சென்றுள்ளனர். அவர்களுக்கு சட்ட ரீதியான இராணுவத்தால் ஆயுதம் வழங்கப்பட்டுள்ளது.
போதைப்பொருளை கட்டுப்படுத்த வேண்டிய போலீசார் அதனை விநியோகித்துள்ளனர். இவற்றை ஒழிக்க சட்டமியற்றும் அரசியல்வாதிகளால் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் போலி கடவு சீட்டுகள் அதை தடுக்கும் அமைப்பால் செய்து கொடுக்கப்படுகிறது. இவ்வாறு பல செயற்பாடுகளால் அவர்கள் சட்டத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டுள்ளனர். இதனால் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பல் பாதாள அரசாங்கத்தை நடத்தியுள்ளனர். அதில் சூட்டுச் சம்பவங்கள், அச்சுறுத்தல்கள், வர்த்தகர்களுக்கு கொலை அச்சுறுத்தல் விடுத்தல் போன்ற பெரும்பாலான குற்றச் செயல்கள் நடைபெறுகின்றன. மேலும் கைது செய்யப்பட்ட திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பல் நாட்டின் 50% போதைப்பொருள் வலையமைப்பை இயக்கியுள்ளனர். ஆயுதம் தாங்கிய குழுக்கள் 75% தொடர்பில் இருந்துள்ளனர். ஆதலால் நாம் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பலை முழுமையாக ஒழித்து கட்டுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலத்தில் திடீரென பெய்த கடும் மழையால் 15 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 16 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இதேவேளை கடும் மழையால் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக மலைப்பகுதியின் பல்வேறு இடங்களில் 900 பேர் சிக்கி தவித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கார்வால் பகுதியில் பெய்த தொடர் மழையால் வீதிகள், பாலங்கள், உணவகங்கள் மற்றும் கடைகள் என பரவலாக சேதம் அடைந்துள்ளன. பல்வேறு மாவட்டங்களில் வாகன போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. டேராடூன் அருகே சகஸ்திரதரா என்ற புகழ்பெற்ற சுற்றுலா தலத்தில் திடீரென்று மேகவெடிப்பு ஏற்பட்டது. இதனால் கடைகளும் உணவகங்களும் பாதிப்படைந்துள்ளன. கார்லிகட் மற்றும் மம்ஜியார் கிராமங்களில் மழையுடன் சேர்ந்து மண்சரிவும் ஏற்பட்டதால் பலர் பாதிப்படைந்துள்ளனர். ஆசன் ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதில் உழவு இயந்திரம் நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. இதில் சிக்கி 5 தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளதுடன் 8 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் அவர்களை தேடும் பணியும் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்று உத்தரகாண்டில் திடீர் மேகவெடிப்பு மற்றும் கடுமழை காரணமாகவும் மண் சரிவில் சிக்கியும் மொத்தம் 15 பேர் வரை உயிரிழந்துள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் lankasriயின் செய்திகள் நிறைவடைகின்றன.